வணக்கம் யூடியூப் உறவுகளே. திருப்பதி வீடியோ இப்போ நம்ம போட்டுட்ருக்கோம். லாஸ்ட்டு 2-3 டேஸ் முன்னாடியே நான் சொன்னேன் உங்களுக்கு திருப்பதி போகிறேன். ஸோ போயிட்டுருக்கேன், திருத்தணிலேருந்து போயிட்டுருக்கேன், திருப்பதி பார்த்துட்டு உங்களை கூப்பிட்றேன் அப்படின்ட்டு. ஸோ அதுக்கு தான் அந்த வீடியோ. திருப்பதி போனால் திருப்பம் அப்படின்னுவாங்க, அது ரொம்ப ரொம்ப கரெக்டான விஷயம். இப்போ திருப்பதியோட என்ட்ரன்ஸில் நம்ம நிற்கிறோம். இப்போ நான் காரில் டிரைவ் பண்ணிக்கிட்டே வந்து இந்த வீடியோ நான் எடுத்தேன். இது வந்து திருப்பதி மலைக்கு கீழே வந்து டோல்கேட். இந்த டோல்கேட்டில் வந்து என்ட்ரி பண்ணிட்டு நம்ம பேக்கு செக்இன் எல்லாம் முடிச்சுட்டு, ஸோ அதுக்கப்புறம் தான் நம்ம மலை மேலே ஹில்ஸில் வந்து இப்போ ஏற போகிறோம். ஸோ இந்த திருப்பதியில் வந்து பெருமாளை தரிசிக்கிறதுக்காக கோடான கோடி மக்கள்ல நானும் ஒருத்தன். ஸோ பெருமாளை பார்க்கணும், அவருடைய ஆசீர்வாதம் வாங்கணும். உள்ளே போயாச்சு. இப்போ உங்களுக்கு நான் காமிச்சிட்டு இருக்கிறது அந்த புஷ்கரணி தீர்த்தம். அந்த அதில் தான் ஃபஸ்ட்டு வந்து உள்ளே போய் பெருமாளை பார்க்கறதுக்கு முன்னாடி குளிச்சுட்டு உள்ளே போவாங்க. அது வந்து தங்க கோபுரம், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது தங்க கோபுரம். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க புஷ்கரணி தீர்த்தம். ஸோ நான் அதில் வந்து நடக்கும்போது ஒரு நல்ல ஒரு வைப்ரேஷன், கடவுள் பக்கத்தில் சன்னிதானத்தில் இருந்து கடவுளை நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னும் போது அந்த தீர்த்தத்தை கடக்கும்போது ஒரு நல்ல உணர்வு எனக்குள்ள வந்துச்சு. இது திருப்பதிக்கு நான் வந்து இதான் ஃபர்ஸ்ட் டைம் போயிருக்கேன். ஸோ மக்கள் எல்லாம் எவ்வளோ சுத்தமாக இருக்குது பாருங்க. அங்கே திருப்பதி ஒரு குப்பை எதுவுமே பார்க்க முடியாது. வாட்டர் சப்ளை 24 ஹவர்ஸு எல்லாமே A to Z எல்லாமே மக்களுக்கு பண்ணி கொடுத்துருக்காங்க கவர்மெண்ட்டு. ஸோ திருப்பதி ஏழுமலையானுடைய அந்த பிரகாரம், அந்த சாமி ஊர்வலம் வர்றது எல்லாமே இந்த இடம்தான். பாருங்க எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. சாமியோட மக்கள் வந்து ஆந்திரா, தமிழ்நாடு, கேரளா, ஃபாரின் எல்லா இடத்துல இருந்து வராங்க. கோடான கோடி மக்கள் வராங்க. வடிவேல் காமெடியில சொன்ன மாதிரி ஒத்த லட்டுக்கு கொட்டுது துட்டுன்ற மாதிரி இதான் பெருமாளுடைய என்ட்ரன்ஸ். அந்த சாமி பார்த்துட்டு வெளியில வர்ற இடம் பாருங்க. காண கிடைக்காத காட்சி, ஒரு அரிய காட்சி. ஸோ நான் போன டைம் வந்து கொஞ்சம் கூட்டம் வந்து நார்மலாக தான் இருந்துச்சு. ஸோ அவ்வளோ அழகான ஒரு சுத்தமான ஒரு இடத்த நீங்கள் பார்க்க முடியாது திருப்பதியில். அப்படி ஒரு இடம். 7 மலை தாண்டி இறைவன் வந்து எல்லாருக்கும் அருள் பாலிக்கிறார் பெருமாள். வெங்கடேச சுவாமி வந்து எல்லாருக்கும் வந்து எல்லாரோட நலனும் கொடுக்கறதுக்கு நானும் இறைவனை வேண்டிக்கிட்டேன். இதுதான் அந்த சாமியோட என்ட்ரன்ஸ் கோபுரம். ஸோ ஆப்போசிட்ல வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் நடமாடக்கூடிய, பெருமாளை மொட்டை அடிச்சுட்டு நடமாடக்கூடிய சாமியை பார்த்தோம் அப்படின்ற திருப்தியில் எல்லாரும் வெளியே வராங்க. ஸோ அங்கே எடுத்துக்கிட்ட ஃபோட்டோஸ் இது வந்து லட்டு கவுண்டரில் நான் எடுத்த ஃபோட்டோஸ், அதான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க.
லட்டு கவுண்டருக்கு வந்து எக்ஸ்ட்ரா லட்டு நான் வாங்கினேன். ஸோ அதை தான் நீங்கள் இப்போ பார்க்குறீங்க. திருப்பதி லட்டு சாப்பிட்றதுக்கு வந்து கோடான கோடி புண்ணியம் பண்ணியிருக்கணும். எல்லாம் அந்த பெருமாளுடைய ஆசீர்வாதம். மக்கள் கூட்டம் வந்து லட்டு கவுண்டரில் நிறைய கூட்டம் நீங்கள் பார்த்துட்டு இருப்பீங்க. இந்த வீடியோவில் பார்க்குறீங்க பேக்ரவுண்டில் அவ்வளோ கூட்டம். மக்கள் வந்து கவுண்டரில் டிக்கெட் வாங்கிட்டு எக்ஸ்ட்ரா லட்டெல்லாம் வாங்கிட்டு நிறைய பேர் போனாங்க. ஸோ நல்லா சுவை, பெருமாளுடைய பிரசாதம்ன்றது சாதாரண விஷயம் இல்லை. ஸோ இது வந்து இந்த லட்டு அதனுடைய டோக்கன். ஸோ அது வழியே அப்படியே பெருமாளுடைய உட்பிரகாரத்தை சுற்றி அப்படியே நான் வந்தேன். வரும்போது ஒரு நல்ல ஒரு ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, எல்லா மொழி கடந்தும் பெருமாளை பார்க்கறதுக்கு வராங்க. ஜாதி மதம் இனம் பேதம் இல்லாம வராங்க. எல்லா மக்களையும் ஒரே இடத்துல நான் சந்திச்சது மகிழ்ச்சி. கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா, எங்க பார்த்தாலும் கோவிந்தாவுடைய வாசகம் தான். ஸோ பெருமாளை வந்து ஏழுகொண்டலவாளா வெங்கட்ரமணா கோவிந்தா கோவிந்தான்ற வாசகம் தான் எல்லா இடத்துலையும். ஸோ நான் போகும்போது கிளைமேட் வெயில் இருந்துச்சு. ஸோ அதுக்கப்புறம் அந்த வெயில்லையே அந்த புஷ்பகரணி தீர்த்தத்தில் எல்லாரும் குளிச்சுட்டு இருந்தாங்க. நல்லா அருமையான ஒரு தரிசனம் கிடைச்சிச்சு. வெளியே வரும்போது லைட்டாக அங்கங்கே தண்ணி வந்து தெளிச்சிருந்தாங்க. ஸோ மக்கள் நடக்கும்போது கால் வந்து சுடக்கூடாது அப்படின்றதுக்காக. ஸோ மக்கள் வந்து வரும்போது அவங்களுக்கு வந்து எந்த ஒரு இடைஞ்சலும் இல்லாமல் தேவஸ்தானம், திருப்பதி தேவஸ்தானம் எல்லாருக்கும் செஞ்சு கொடுத்துருக்காங்க. ஸோ மகிழ்ச்சி, பெருமாளை பார்த்ததுல மகிழ்ச்சி. வருடத்திற்கு 2 முறையாக பெருமாளை பார்க்கணுன்ற ஒரு இது. மக்கள் கூட்டத்தை நீங்கள் பாருங்க. நான் பெருமாளை பார்த்துட்டு வெளியில வரும்போது மக்கள் உள்ள போறதுக்கு உண்டான கூட்டம், கடை எல்லாமே, எல்லாம் A to Z எல்லாமே. சாப்பாடு ஃபுட்டு அருமையாக இருந்துச்சு, அது முக்கியமாக சொல்லணும். வெளியே வந்து வெஜிடபிள் ரைஸ் எல்லாமே சாப்பிட்டேன், சப்பாத்தி, அவ்வளோ ஆந்திரா ஃபுட்டு பாருங்க. லட்டு கவுண்டர்ஸ் உள்ள என்ட்ரன்ஸ் இதுதான், இது வழியாக தான் போய் லட்டு வாங்கணும். ஸோ தங்க கோபுரம் பெருமாள் வெங்கடேஸ்வரா வெங்கடாஜலபதியை பார்த்ததுல மகிழ்ச்சி. வெளியே வந்தோன்னா மழை பெஞ்சிருந்திருக்கு. ஸோ அதை தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. மழை அங்கங்கே ஒரு சொட்டு தண்ணி கூட நிற்காது. கோயில் வளாகத்துக்கும் சரி, கோயில் வளாகத்துக்கு வெளியிலையும் சரி, அவ்வளோ சுத்தமாக ட்ரைன் ஆயிடுச்சு. ஸோ அந்த கிளைமேட் சில்லுன்னு இருந்துச்சு. ஸோ எனக்குள்ள ஒரு சந்தோஷம், வெளியே வந்ததில் ஒரு மகிழ்ச்சி. வெளியே வந்தோன்னா சூடாக ஏதாவது சாப்பிடணுன்ட்டு ஒரு காஃபி ஒன்று சாப்பிட்டேன். அவ்வளோ அருமையாக இருந்துச்சு. பிரமாதமான காஃபி. விலை 15 ரூபாய் தான். ரொம்ப சீப்பு, ஆனால் ரொம்ப டேஸ்டி ஃபுட்டு. காஃபி, டீ எல்லாமே நல்லா இருந்துச்சு. ஸோ உணவு ரொம்ப ரொம்ப பிரமாதம். பெருமாளை பார்த்து நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க என்னுடைய சேனலை. நன்றி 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 நன்றி.
Knotted in.